பக்தி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்? இறைவன் பக்திக்கு இறங்குவது என்பதே ரொம்ப ரகசியமான ஒன்று தாங்க. எல்லோருக்குமே சட்டுன்னு இறைவன் இறங்கிடுவானா? எப்பேற்பட்டவர்கள் பக்தி செய்தால் இறைவன் இறங்கி வருவான்? எப்படி நம்ம இறைவனை வழிபடணும், எப்படி நினைக்கணும், இதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக கதை தான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். sumi சேனலுக்கு வருகை தந்திருக்கும் தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு அன்பான ஆன்மீக வணக்கங்கள். முதன் முறையாக நம்ம sumi சேனலை நீங்கள் விசிட் பண்ணுறீங்கன்னாக்க கண்டிப்பாக லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த உங்கள் சுற்றத்தாருடன் உங்களது நண்பர்களுடன் இந்த கதையை பகிர்ந்துக்கோங்க. பையனூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஒரு ஏழை விவசாயி, அவருடைய பெயர் நல்லான். இந்த நல்லானுக்கு வாய்த்த முதலாளிங்கிறது ரொம்ப பேராசை பிடித்தவராக இருந்தாராம். அவனுக்கு எப்போ பாரு வேலை கொடுத்தபடியே இருந்தாராம். அவர் ஒரு நிமிஷம் கூட சும்மா விட மாட்டாராம். இந்த நல்லானுக்கு அதே சமயம் தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் கோவிலுக்கு, கண்ணன் கோவிலுக்கு சென்று தன்னுடைய வருத்தத்தை எல்லாத்தையும் சொல்லி என்னுடைய நிலை மாறாதா அப்படின்னு வேண்டிக்கணுங்கிற ஆசை இருந்துதான். ஆனால் பாருங்க, அவனுடைய வேலையினுடைய காரணமாக, வேலை அழுத்தம் பளுவின் காரணமாக அவனால் கோவிலுக்கு போகிறதுங்கிறது ரொம்ப கடினமாக இருக்கான். அந்த கோவிலை தாண்டி தான் போவானா. ஆனால் அவன் போகிற நேரத்தில் கோவில் வந்து திறந்திருக்காதாம். வேலை முடிந்த மாலை வேலையில் திரும்பி வரும்பொழுது கோவில் சாத்தியிருக்குமா. இவன் வந்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றி ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு வேண்டிக்கிட்டு வரணுன்னா கூட, ஒரு அர்ச்சனை பண்ணணுன்னா கூட நம்மளால் முடியலையே அப்படிங்கிற வருத்தம் இருந்ததாம். அப்போ உடனே இந்த நல்லன் என்ன யோசித்தான் அப்படின்னாக்க, ஏன் நம்முடைய வீட்டிலேயே நம்ம ஏன் வழிபாடு செய்யக்கூடாது, ஏன் இறைவனை வீட்டிலேயே நம்ம வழிபடக்கூடாது, கோவிலில் தான் போய் வழிபடணுமா அப்படின்னு நினைத்து கொண்டு இந்த கிருஷ்ணர் தானே நம்ம போய் வழிபடணும்னு நினச்சோம் அப்படின்னு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்தையில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விடுமுறை காலத்தில் போய் ஒரு களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு கிருஷ்ணரது சிலையை வாங்கி கொண்டு வந்தானாம். வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு சுத்தமான பகுதியை பார்த்து தேர்ந்தெடுத்து ஒரு மேடை போன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அந்த கிருஷ்ணர் விக்கிரகத்தை கொண்டு வந்து வைத்தானாம். அந்த சிலையை கொண்டு வந்து வச்சானாம். வச்சவன் உடனே என்ன செய்தான், இது பூஜிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான் இல்லையா. முன்னாடி வந்து ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சான். அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாழைப்பழமோ ரெண்டு வாழைப்பழத்தையோ எடுத்து அந்த கிருஷ்ணருக்கு முன்னாடி எடுத்து வைக்க ஆரம்பித்தான். தனக்கு கிடைத்த பூக்களை கொண்டு கிருஷ்ணருடைய பாதத்தில் சமர்ப்பித்தான். விளக்கேற்றி வைப்பானா, ஒரே ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வைப்பானா. அதான் அவனுடைய வழக்கமாக, ஒரு ஊதுபத்தி தான் ஏற்றுவானா. இப்படி ஒரு ஊதுபத்தி ஏற்றி இப்படி காமிச்சிட்டு அந்த ஊதுபத்தியை கீழே வச்சுட்டு அவன் வந்து வணங்கிட்டு வேலைக்கு போயிடுவானான். திரும்ப மாலையில் வேலையை முடிஞ்சு வரும்பொழுது வந்தவன் திரும்ப அதே மாதிரி வணங்கிட்டு அதே மாதிரி விளக்கேற்றிட்டு அந்த ஊதுபத்தியே திருப்பி ஒரு ஊதுபத்தியை காமிச்சு வச்சுட்டு அன்றைய வழிபாட்டை முடிச்சுப்பானான். ஆனால் அவனுடைய பிரார்த்தனை என்னவோ, என்னோட கஷ்டத்தெல்லாம் தீர்க்க மாட்டாயா கிருஷ்ணா, உன்னை தான் வழிபட்டு கொண்டே இருக்கேனே, எனக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் வரணும் அப்படிங்கிறதாகத்தான் இருக்குமா. சரிங்க, இது எப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, நாட்கள் மாதங்கள் ஆச்சு, மாதங்கள் வருடமாக ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இவன் தினமும் இதே மாதிரி செய்கிறான். ஆனால் அவனுடைய நிலை மட்டும் மாறினதாகவே இல்லை. அதே ஏழை கூலி வேலையாகவே இருக்கான், கூலி வேலைக்கே சென்று கொண்டிருக்கான் அந்த நல்லான். இப்படியே ஓடிக்கொண்டிருக்கு. ஒரு சமயத்தில் இந்த நல்லானுக்கு ரொம்ப மனதில் விரக்தி என்பது வந்துடுச்சான். நம்ம இவ்வளவு வழிபடுறோம், நமக்குமே அது வர்றது சகஜம் தானேங்க. நம்ம நினைத்த காரியம் நிறைவேறலை அப்படின்னாக்க உடனே சட்டுன்னு ஒரு விரக்தி வந்துடும் இல்லையா? அந்த விரக்தி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இறைவன் வந்து நம்முடைய பக்தியை தானே சோதிக்கிறார். இதை நான் பல தடவை சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்படித்தான் அந்த நல்லானுக்கு ஒரு விரக்தி வந்துதான். நம்ம என்ன இத்தனை நாளாக வழிபடுறோம், இவ்வளவு மனமுருகி ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், நம்முடைய சக்திக்கு மீறி தினமும் 2 ஊதுபத்தியை கொளுத்தி கூட நம்ம வைக்கிறோம், அப்படியும் இந்த கண்ணன் வந்து நமக்காக இறங்கலையே, இந்த கிருஷ்ண பரமாத்மா இறங்கலையே அப்படின்னு அவனுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக போயிடுச்சான். இவன் உடனே என்ன பண்ணியிருக்கான், இப்படியே நம்ம யோசிச்சுட்டு உட்காந்தா சரியாக இருக்காது, நம்ம வேறு ஏதாவது ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு நினைத்து கொண்டவனாக அருகில் இருக்கக்கூடிய சந்தைக்கு போய் வேற ஒரு தெய்வத்தினுடைய சிலையை வாங்கி கொண்டு வருகிறான். அப்போது இனிமே கிருஷ்ணரை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு தெய்வத்தினுடைய சிலையை கொண்டு வந்து அந்த கிருஷ்ணர் சிலை இருந்த இடத்துல எடுத்து அங்கே வச்சுட்டான். இப்போ என்ன பண்ணான் தெரியுமா, அந்த கிருஷ்ணருடைய சிலையை தூக்கி மேலே இந்த சிலைக்கு மேலே இருக்கக்கூடிய அலமாரியில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த கிருஷ்ணரை தூக்கி வச்சுட்டான். வச்சவன் இப்போ உடனே என்ன ஆயிடுத்து, இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கு விளக்கேற்றி வைக்கிறான். அதே மாதிரி பூவை போட ஆரம்பிக்கிறான், ஒரு வாழைப்பழத்தை வைக்கிறான், ஒரு ஊதுபத்தியை எடுத்து கொண்டு வந்து மறுநாள் காலையில் கொளுத்தி வைக்கிறான். இப்போ கொளுத்தி வைக்கும் பொழுது அந்த ஊதுபத்தியிலேருந்து புகை, அந்த நறுமணம் வரும் இல்லைங்களா, அதே மாதிரி அந்த ஊதுபத்தியிலேருந்து நறுமணம் வந்து கொண்டே இருக்குது. அப்போ வரும்பொழுது உடனே நினச்சிக்கிறானா, மேலே இந்த புதிதாக வாங்கி வைத்த தெய்வத்திற்கு மேலே கிருஷ்ணர் இருக்கார். இப்போது இந்த நறுமண புகை வந்து கிருஷ்ணருக்கு மேலேயும் போய்கொண்டே இருக்குது. இப்போ உடனே இவனுக்கு கோவம் வந்தது. என்ன கிருஷ்ணா, நீ தான் எனக்கு எதுவுமே பண்ணலையே, அதனால தானே உன்னை தூக்கி மேலே வச்சேன், ஆனால் உனக்கு இந்த ஊதுபத்தியோட நறுமணம் மட்டும் வேணுமா, அந்த நறுமணம் மட்டும் உனக்கு கொடுக்கறதாவது, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினைத்து கொண்டானான். அதுக்காக என்ன தெரியுமா பண்ணானா, உள்ளே போயிட்டு உள்ளே இருந்து ஒரு 2 பஞ்சு குட்டி குட்டியாக 2 பஞ்சை உருட்டி கொண்டு வந்து வச்சு கிருஷ்ணருடைய மூக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூக்கு இருக்கக்கூடிய அந்த துவாரம் அந்த பகுதியில் வந்து அந்த பஞ்சை வச்சு அடைச்சிட்டானான். அடைச்சிட்டு, இப்போ பாரு, உன்னுடைய மூக்கு வந்து இந்த நறுமணத்தை நுகர முடியாதபடி அடைச்சி வச்சுட்டேன், இனிமேல் எப்படி உனக்கு இந்த ஊதுபத்தியோட ஸ்மெல் வரும், வரவே வராது அப்படின்னு நினைத்து கொண்டானான். நினச்சி கொண்டவன் உடனே கண்ணை மூடிட்டு இப்படியே அந்த புதிதாக இருக்கக்கூடிய தெய்வத்தை வந்து வழிபட ஆரம்பிக்கிறான். இப்போ மேலே கிருஷ்ணர் இருக்கார், கீழே புதிதாக வாங்கி கொண்டு வந்த தெய்வத்தினுடைய திருவுரு திருமேனி இருக்குது. இப்போ இப்படியே தான் வழிபட்டு கொண்டே இருக்கானா. என்ன ஒரு அதிசயம் பாருங்க, அவன் அப்படி கண்ணை மூடி வழிபட்டு கொண்டே இருக்கக்கூடிய இடத்துல ஒரு அற்புதமான ஒரு பிரகாசம், ஒரு பெரிய நறுமணம் இவன் ஏற்றி வைத்த ஊதுபத்தியினுடைய நறுமணமே பல மடங்கா பெருகினா எப்படி இருக்கும் பாருங்க. அப்படி ஒரு அற்புதமான நறுமணம், இதுவரைக்கும் இவன் அனுபவிச்சு நுகர்ந்தே இருக்காத ஒரு நறுமணமாக இருக்காம். கூடவே துளசி மணமும் இருக்காம். ஒரு அற்புதமான மெலிதான புல்லாங்குழல் இசை ஒலிக்கிறது. இவனுக்கு வந்து என்ன நடக்குதுன்னே புரியல. நல்லானுக்கு கண்களை மூடி தியானித்தபடியே இருக்கானா. அவன் அந்த பேர் அந்த அந்த பெரிய ஒளி தாங்க முடியாம அப்படியே கண்களை திறந்து பார்க்கிறான். அவன் அறியாம அவன் கண்களுக்கு முன்னாடி அவன் வைத்து கொண்டிருந்து வழிபட்டு கொண்டிருந்த வேற ஒரு சிலை இருக்கு இல்லையா, வேற ஒரு தெய்வத்தினுடைய சிலையை வைத்து வழிபட்டு கொண்டிருக்கான் இல்லையா, அந்த இடத்துல ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா காட்சி கொடுக்கிறார். பிரசன்னமாகிட்டார். அந்த வெளிச்சம் தான் அவனுக்கு கண்கள் வந்து 100 கோடி சூரியன்கள் ஒன்றாக இருந்தால் 1000 கோடி சூரியனுடைய பிரகாசம் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு பிரகாசத்தை அனுபவிக்கிறான் அந்த நல்லான். பார்த்த உடனே அவனுக்கு கண்கள்லாம் கலங்குது, அப்படியே மயிர் கூச்செறிகிறது, மெய் சிலிர்த்து போய் கைகள்லாம் தழுதழுக்குது, கண்கள்லேருந்து நீர் பெருகி வருது. இந்த ஒரு காட்சிக்காக தானே காத்து கொண்டிருந்தான் இல்லையா, அந்த காட்சி இப்போ கிடைச்சிடுது. கிடைச்ச உடனே அவனுக்கு ஒன்றுமே கேட்க தோணலை. அப்போது கிருஷ்ண பரமாத்மா கேட்குறார், நல்லானே உனக்கு என்ன வேணும், என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்ன உடனே, சுவாமி நான் இத்தனை நாளாக இந்த இடத்துல வச்சு உங்களை நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன், அப்போல்லாம் நீங்கள் வரவே இல்லை, என்னுடைய கஷ்டத்தை காது கொடுத்து கூட கேட்கல, இன்றைக்கி உங்களை தூக்கி மேலே வச்சுட்டு வேற ஒரு தெய்வ திருவுருவத்தை கொண்டு வந்து வச்சேன், உடனே வந்துட்டீங்களே சாமி, எப்படி இது நடக்குது அப்படின்னு கேட்டானாம். அவனுக்கு அப்போ கூட வரம் என்ன வேணும்னு கேட்க தோணலையாம். உடனே கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாராம், இத்தனை நாளாக என்னை நீ களிமண்ணாக நினைத்து கொண்டிருந்தாய், வெறும் பொம்மையாகத்தான் நினைத்து கொண்டிருந்தாய், இன்றுதான் என்னுடைய மூக்கில் பஞ்சை வைத்து எனக்கும் உயிர் இருக்கிறது என்று நினைத்தாய் இல்லையா, என்னை நிஜம் என்று நம்பினா இல்லையா, எங்கே எனக்கு இந்த நறுமணம் வந்துவிடப் போகிறதோ அப்படின்னு நினைத்த இல்லையா, நான் முகர்ந்து விடுவேனோ என்று நினைத்த இல்லையா, நான் நிஜமாக இருக்கிறேன் என்று நினைத்தா இல்லையா, இந்த நிலைக்காகத்தான் நான் காத்து கொண்டிருந்தேன், இதற்காகத்தான் உன்னை நான் சோதித்து கொண்டிருந்தேன். இப்பொழுது உனக்கு வரம் அருள்வதில், உனக்கு காட்சி கொடுப்பதில் எனக்கு எந்த தடையும் இல்லையே நல்லா அப்படின்னு சொன்னாராங்க. அதற்கு பிறகு என்ன, நல்லான் கேட்ட வரத்தை பகவான் கொடுத்தாராம். அவனுடைய வறுமையை போக்கி அவனை நற்கதி அவனுக்கு கிடைக்கும்படி செய்தாராம். இந்த கதையிலிருந்து நம்ம தெரிந்து கொள்வது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, தெய்வத்தினுடைய திருவுருவம் எதுவாக இருந்தாலும் சரி, படத்தில் இருக்கக்கூடிய தெய்வ திருவுருவாக இருந்தாலும் சரி, களிமண்ணால் செய்யப்பட்ட திருவுருவாக இருந்தாலும் சரி, அர்ச்சாவதார மேனியாக திருக்கோவில்களில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானாக இருந்தாலும் சரி, நாம் அங்கே நிஜமாக தெய்வம் உரைகிறார் என்பதை உணர்ந்து நாம் பிரார்த்தித்தோம் அப்படின்னாக்க நம்முடைய பக்திக்கு இறங்காமல் வேறு யாருடைய பக்திக்கு பகவான் இறங்கப் போகிறார்? மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக கதையுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.